விமர்சனம் பண்ணக்கூடிய தலைவர்கள் அத்தனை பேரும் திமுக கூட்டணியில் அங்க வைக்க அங்க வைப்பவர்கள் அவர்கள் இதற்குத்தானே செய்வாங்க அவர்களுக்கு ஒரு பயத்தை ஒரு பீதியை முருக பக்தர்கள் மாநாடு உருவாக்கி இருக்கிறது ஆகவே அவர்கள் அதற்கான மாற்று கருத்தை தான் விதைப்பார்கள் ஒளிய இது நல்ல மாநாடு என்று சொல்வார்களா ஆகவே மக்களை மட்டில் பொது ஜனங்களை முருக முருகபக்தருடைய மாநாடு ஆன்மீகத்தினுடைய அடையாளமாக மதுரையில் நடைபெற்ற ஒரு எழுச்சி மாநாடாகத்தான் கருத வேண்டும் அது ஒரு பிரம்மாண்டம் பிரம்மாண்டத்தின் உச்சம் மக்கள் மனசில் ஒரு மக்கள் மனத்தில் ஒரு மாற்றம் இருக்கிறது ஆளுகின்ற கட்சிக்கு ஒரு ஏமாற்றம் கிடைக்கும் அது பக்தியே இல்லாதவர்கள் கோயில் கட்டினா எப்படி இருக்கும் பக்தியே இல்லாதவர்கள் ஆன்மீக வலி வழிமுறை தெரியாதவர்கள் ஆன்மீக வழிபாடு நடத்தாதவர்கள் அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்தில் இருக்கிறோம் என்பதற்காக நிற்பதின் அடிப்படையில் அங்கே நடைபெற்ற ஒரு திருவிழாவை மாநாடு என்று சொன்னார்கள் ஆனால் இங்கே மதுரையில் நடைபெற்றதுதான் உண்மையான முருக பக்தருடைய மாநாடு கடவுளை நேசிப்பவர்கள் கடவுளை கும்பிடுபவர்கள் முருகனை வணங்குவவர்கள் நடத்திய ஒரு மாநாடு ஒரு வெற்றி மாநாடு ஏன் அவங்க இந்தியாவில் தான் இருக்காங்க தேச பக்தர்கள் தெய்வீக பக்தர்கள் தொண்டர்கள் கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு அழைப்பது பக்தி உள்ளவருடைய கடமை தானே ஆன்மீக சம்பந்தமான ஒரு மாநாடு நடத்துகிறார்கள் அதற்கு ஆன்மீக பெரியவர்களை கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை பவன் கல்யாண் கடவுள் நம்பிக்கை உள்ளவர் உத்தரப்பிரதேசமுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர் ஆன்மீக நம்பிக்கையுள்ளார் கடவுள் நம்பிக்கையுள்ளவர் அவங்க கடவுள் நம்பிக்கையுள்ள ஒரு விஐபிகளை ஒரு முதலமைச்சரை ஒரு முன்னாள் முதலமைச்சரை இந்நாள் முதலமைச்சரை துணை முதலமைச்சரை அழைக்கிறார்கள் அவர்கள் வருகிறார்கள் வந்தவர்கள் வாய்ப்பு கிடைத்தவர்கள் வருகிறார்கள் அதில் அரசியலில் சூட்சமமான கருத்துக்களும் இருக்கும் சில உண்மையான கருத்துக்கள் இருக்கும் ஆனால் ஒரு ஒன்று மட்டும் ஒரு திருமாவளவன் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அவருடைய உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து வரக்கூடிய கருத்துக்கள் திமுக கட்சியோடு அவர் மனதளவில் உறவை முறித்து கொண்டார் பேரளவில் உறவு வைத்திருக்கின்றார் இதுதான் உண்மை அப்படி வருகின்ற ஒரு சூழ்நிலை வருகின்ற நேரத்தில் அந்த நேரத்தில் வந்து கழக பொதுச்சாளர் அண்ணாதிமுக பொதுச்சாளர் அருமையான எடப்பாடியார் அதற்கான முடிவுகளை எடுப்பார் ஆனால் அண்ணா திமுகவில் ஏற்பட்டிருக்கின்ற கூட்டணி இது ஒரு வலுவான கூட்டணி இதில் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் சிறிதளவும் கிடையாது நீங்க மதிமுக மட்டும் மட்டும் கிடையாது விடுதலை சிறுத்தைகள் மதிமுக வேல்முருகன் கட்சி வாழ்வுரிமை கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எல்லா கூட்டணி கட்சிகளும் காங்கிரஸ் வரைக்கும் தேசிய காங்கிரஸ் வரைக்கும் இன்னைக்கு வந்து திமுக தலைமை மீது கட்சி மீது அதிருப்தியில் இருக்கின்ற ஒரு தான் எங்களுக்கு அதிக சீட்டு வேண்டும் எங்களால் தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள் பலன் பக்குவப்பட்டீர்கள் பலன்களை அணிவித்து வருகிறீர்கள் ஆனால் உங்களுக்கு உறுதியாக இருந்த எங்களுக்கு எந்த விதமான லாபமும் இல்லை நாங்கள் கொடுத்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றவில்லை நீங்கள் சொன்ன கோரிக்கைகளையும் நிறைவேற்றவில்லை ஆகவே வந்து இந்த முறை நாங்கள் தேர்தலில் அதிக சீட்டுகளை கேட்போம் பெறுவோம் என்ற ஒரு கண்டிஷனை போடுகிறார்கள் என்று சொன்னால் அங்கே ஒரு பூகமம் எழுகிறது என்றுதானே அர்த்தம் ஆகவே திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டு விட்டது அங்கே பிரச்சனை உருவாகிவிட்டது அந்த கூட்டணியும் உரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது வெளியேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது காலம் இருக்கிறது நேரம் இருக்கிறது அதற்கான தருணம் இருக்கிறது சமயம் சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது மாற்றங்கள் வரும் அதற்காக வந்து நம்பியவர்களை ஏமாற்றுகின்ற பழக்கம் திமுகவுக்கு கிடையாது நம்பி ஆதரவு கொடுத்தவர்களை ஏமாற்றுகின்ற பழக்கம் எங்கள் அண்ணன் எடப்பாடி கிடையாது ஆகவே வந்து வருகின்றவர்கள் எங்களோடு உறவு வைத்துக் கொள்ளலாம் எங்களோடு கூட்டணி வைத்துக் கொள்ளலாம் அதை திமுகவுடைய தொண்டர்கள் முழுமனதோடு ஏற்றுக்கொள்வார்கள் காலத்தின் சூழ்நிலை திமுக எதிர்க்கின்ற கட்சிகள் திமுக ஆட்சி வரக்கூடாது என்று எண்ணுகின்ற கட்சிகள் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று எண்ணுகின்ற கட்சிகள் எல்லாம் அண்ணா திமுக தலைமை ஏற்க வேண்டிய காலம் சூழ்நிலை சந்தர்ப்பம் வந்து கொண்டிருக்கிறது மாவட்ட கழக சார்பாக மாவட்ட வழக்கறிஞர்கள் சார்பாக மாவட்ட ஐடி சார்பாக புகார் அளித்திருக்கின்றோம் நடவடிக்கை எடுக்க சொல்லி மாவட்ட கண்காணிப்பாளரிடத்தில் வேண்டுகோள் வைத்திருக்கின்றோம் ஒரு லூசுத்தனமான வேலையை லூசு பதவி செஞ்சிருக்காங்க ஏன்னா இது போல வந்து காட்டுநர்களை நாங்களும் திமுக தலைவர் மீது போட ஆரம்பிச்சோம்னா திமுக தலைவர்கள் நிம்மதியா இருக்க முடியாது எங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை எல்லாம் வெடி வரும் திமுக தலைமையோ திமுக தலைவர்களோ திமுக ஐடிவிங்க நிம்மதியாக இருக்க முடியாது எங்கள் பொதுச்செயல் எடப்பாடி அவரை தொட்டு பார்க்கவோ கருத்தல்வியல் முறையிலோ வாழ்வியல் முறையிலோ எந்த தாக்குதலை நடத்தினாலும் எதிர்த்தாக்குதல் பலமான தாக்குதலாக அதிமுகவை சேர்ந்த நாங்கள் தொண்டர்கள் தளபதிகள் பொறுப்பாளர்கள் எடப்பாடியுடைய தமிவர்கள் செயல்படுத்துவோம் அதை நடைமுறைப்படுத்துவோம் திமுக ஐடி இத்தோடு தனது மூர்க்கத்தனமான பணியை கொள்ள வேண்டும் சாத்விக ரீதியாக அரசியல் ரீதியான கருத்துக்களை ஆழமான கருத்துக்களை எதிர்ப்பான கருத்துக்கள் அன்னா அதிமுக எதிர்ப்பான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள் அதை கேட்கின்ற இடத்தில் எங்கள் தலைவர் எடப்பாடியார் இருக்கிறார் பக்குவப்பட்ட தலைவராக இருக்கிறார் ஆகவே அசிங்கப்படுத்த வேண்டும் எங்கள் தலைவர் எடப்பாடியை அசிங்கப்படுத்த வேண்டும் அவமானப்படுத்த எண்ணத்தில் நீங்கள் செய்தால் அவரை அவமானப்படுத்தியவர்கள் அசிங்கப்படுத்த நினைத்தவர் அத்தனை பேரும் இன்றைக்கு ஓரங்கமாக ஒதுங்கி இருக்கின்ற நிலமையை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அதே நிலைமை தான் உங்கள் தலைமைக்கும் ஏற்படும் உங்கள் கட்சிக்கும் ஏற்படும் உங்களுக்கும் ஏற்படும் ஆவேக்காருடைய தலைவர் விஜய் அவர்கள் நேற்று பிரதனாளர் கொண்டாடி இருக்கார் அவருடைய ஒவ்வொரு கருத்துக்களையும் நீங்கள் பாருங்கள் அவருடைய கருத்துக்களில் ஊரம் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் உரட்டுத்தனமான ஆட்சி நடத்துகின்ற எல்லோருடைய மக்களுடைய துன்பு எல்லா மக்களுடைய வாழ்க்கையிலும் இடையூறை ஏற்படுத்தி எல்லா தொழில்களுக்கும் இடையூறு ஏற்படுத்துகின்ற திமுக அரசியல் வரலாற்றை இத்தோடு முடித்து திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் ஆட்சியை விரட்ட வேண்டும் என்று எண்ணுகின்ற தலைவர்களில் ஒருவராக விஜய் இருக்கிறார் ஆகவே அண்ணா திமுகவுக்கு கூட்டணிக்கு வர வேண்டும் திமுக தலைமை தான் திமுகவுக்கு வலுவான எதிர்ப்பை கொடுக்கக்கூடிய தலைமை திமுக வெல்ல வேண்டும் என்று அண்ணா திமுக தலைமையாளர் முடியும் என்ற நிலைமை இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் உரமாக பக்க பலமாக விஜய் அவர்கள் அதிமுகவோடு எடப்பாடியோடு கைகோர்ப்பதுதான் சாலை சேர்ந்தது அறிவு சார்ந்தவுடைய முடிவு என்ன இதுதான் அதாவது நேற்று நடந்த கதை வேறு இன்று நடந்த கதையும் வேறு நாளை நடக்க போற கதை அது கதையாக இருக்காது வரலாறாக மாறும் காரணம் ஒருத்தனை குட்டி கொட்டி கொண்டே இருந்தால் குடிந்து கொண்டே இருக்க மாட்டான் நிமிந்தால் எதிர்க்கு காணாமல் போய்விடுவார் அதே போலதான் இன்றைக்கு முருகபக்தளுடைய மாநாட்டினுடைய எழுச்சியை பார்க்கின்ற பொழுது பலவிதமான வழிகளிலே திமுகவால் திமுக கட்சி சேர்ந்த கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களால் திமுக தலைவர்களால் பாதிக்கப்பட்ட ஆன்மீகவாதிகள் தான் ஒன்று ஓடி இருக்கிறார்கள் பல கருத்துக்களை சொல்லி இந்து மதத்துடைய மனங்களை புண்படுத்துகின்ற பணியைத்தான் திமுக இதுவரை வரலாற்று ரீதியாக செய்திருக்கின்றது எந்த மதத்தைச் சேர்ந்தவர்களையும் புண்படுத்தக்கூடாது அல்லாவை வணங்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு வரலாறு உண்டு அவர்கள் பக்கமும் ஆயிரம் நியாயங்கள் உண்டு அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதேபோல் மாதாவி வணங்கக்கூடியவர்கள் இயேசுவை வணங்கக்கூடியவர்களுக்கும் ஆயிரம் காரணங்கள் உண்டு அவர்கள் பக்கமும் ஆயிரம் நியாயங்கள் உண்டு அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதே போல் இந்து மத கடவுளை வணங்க வேண்டிய வணங்குகின்றவர்களுக்கு ஆயிரம் காரணங்கள் உண்டு ஆயிரம் நேர்மையான கருத்துக்கள் உண்டு அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆகவே எதிர்ப்பு என்ற போர்வியிலே ஒரு ஒரு மதத்தை மட்டும் குறிவைத்து அடிப்பது என்பது இது வந்து மதச்சார்பு இல்லை இது வந்து ஒரு மதவாதம் ஒருத்தருக்கு கண்ணிலே வெண்ணையும் ஒரு கண்ணிலே அனலையும் வைத்தால் எப்படி இருக்குமோ அதே தான் திமுக அரசு நடந்து கொண்டிருக்கிறது நீங்கள் எல்லோருக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும் ரம்ஜானுக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும் தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும் தைப்பொங்கலுக்கும் வாழ்த்து சொல்ல வேண்டும் அதுதான் வந்து ஒரு ஜனநாயகத்தினுடைய எல்லா சமூக மக்களையும் உள்ளடக்கிய ஒரு சமாதான ஆட்சியாக கருதப்படும் அண்ணாதிமுக பொறுத்த மட்டும் அம்மாவை பொறுத்த மட்டும் தலைவர் எம்ஜிஆரை பொறுத்த மட்டும் எடப்பாடியிலும் எல்லா மதங்களையும் சேர்ந்த தலைவருடைய கருத்துக்களை எல்லாம் புண்படாமல் நடக்கக்கூடிய ஒரு கட்சி அண்ணா திமுக ரம்ஜானுக்கும் வாழ்த்து சொல்வார் கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து சொல்வார் தைப்பொங்கலுக்கும் வாழ்த்து சொல்வார் தீபாவளிக்கும் வாழ்த்து சொல்வார் விநாயகர் வாழ்த்து சொல்வார் அதுதான் வந்து தார்மீகமான அரசியல் நெறி அதை விடுத்து ஒரு பக்கத்துல ஏதோ ஒரு காரணத்திற்காக ஓட்டு வங்கிக்காக ஒருத்தரை ஏமாற்றி ஓட்டு வாங்குகிறார்கள் சிறுபான்மை மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்குகின்ற பணியைத்தான் திமுக கட்சி தொடர்ந்து செய்கிறது அப்படி ஓட்டு போட்ட சிறுபான்மை மக்களுக்கு ஏதாவது நன்மைகளை இந்த அரசு செய்திருக்கிறதா என்று சொன்னால் அதுவும் கிடையாது பெரும்பான்மை மக்களுக்கும் இதையாக இருக்கிறது சிறுபான்மை மக்களுக்கும் துரோகியாக இருக்கிறது ஆகவே இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நிலைப்பாடு தான் எல்லா மக்களிடத்திலும் இருக்கிறது ஆகவே வந்து எல்லா சமுதாயங்கள் எல்லா மதங்களைச் சேர்ந்தவர்களும் எல்லா கடவுளையும் பின்பற்றக்கூடிய ஒரு வணங்கக்கூடிகளை ஒருங்கிணைந்த ஒரு ஆட்சி வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஆன்மீக ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி எடப்பாடி ஆட்சி வர வேண்டும் அதாவது அந்த வீடியோவை தயாரி செய்தவர்கள் யாருன்னு தெரியாது அது வந்து பேரஞ்சன் அண்ணாவுடைய பெருமைகள் பல இருக்கிறது அடித்தட்டு மக்களை அரசியல் அதிகாரத்துக்கு கொண்டு வந்த தலைவர்களில் முதன்மையானவர் பேரஞ்சன் அண்ணாவர்கள் பெரியாருடைய சீர்திருத்த கருத்துக்கள் ஆயிரம் இருக்கிறது அதில் பல பல இடங்களில் பல மக்கள் பல நேரங்களில் சில பேர்களுக்கு பிடிக்காத கருத்துக்களாக இருக்கலாம் பல பேருக்கு பிடித்த கருத்துக்களாக இருக்கலாம் அதுபோல் அண்ணாவுடைய பேச்சும் நடையும் எழுத்தும் செயலும் சிலருடைய மனதை புண்படுத்தியிருக்கலாம் அதனுடைய வெளிப்பாடாக அந்த படம் இருக்கலாம் ஒழிய அண்ணாவினுடைய பொறுத்த மட்டில் பேரஞ்ச அண்ணாவை பொறுத்தவரை பேரறிஞர் பெருந்தகை என்ற பொருளுக்கு சொந்தக்காரர் ஆகவே அண்ணாவுடைய திறமைகள் இருந்த காரத்தினால் தான் அண்ணா என்ற ஒரு ஒரு தான் சாமானியன் அடித்தட்டு மக்கள் ரிக்ஷா ஓட்டுவர் ஆட்டோ ஓட்டுநர் கைவுண்டி இழுப்போர் மூட்டை தொகுப்புவோர் இவர்களெல்லாம் வந்து சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி கோட்டையில் அமரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைத்தது அதற்கு பின்பு அதே பாணியிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஏழை எளிய மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய குறைகளை பேசுவதற்காக அன்ப இந்த பகுதியிலே அந்த சமூகத்திலே வாழ்ந்த மக்களுக்கே வாய்ப்பு கொடுத்து அவரை சட்டமன்ற உறுப்பினராக்கி ட்டை தூக்கிய தொழிலாளிகள் அமைச்சராக பார்த்த அழகு பார்த்த தலைவன் புரைத்தலை எம்ஜிஆர் புரட்சியிலே அம்மாவர்கள் என்னை போன்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கெல்லாம் சட்டமன்றத்தில் வாய்ப்பை கொடுத்து அமைச்சராக அழகு பார்த்த தலைவி புரட்சியிலே அம்மா அவர்கள் இன்றைக்கு எடப்பாடியால் அதோட அவருடைய அதனுடைய பாணிகளில் செல்லக்கூடியவர்கள் எல்லாம் பேரஞ்ச அண்ணாவினுடைய வழியிலே புரட்சி எம்ஜிஆருடைய வழியிலே அம்மாவுடைய காட்டிய வழியிலே பேரஞ்ச அண்ணாவினுடைய கொள்கைகளும் புரட்சித் தலை புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய கொள்கைகளும் புரட்சி சிலை அம்மாவுடைய ஆன்மீக அரசியலும் இன்றைக்கு எடப்பாடியர் கையில் எடுத்திருக்கின்ற அரசியல் ஆகவே ஒரு நிகழ்ச்சியில் நடக்கின்ற தொண்ணூற்றி ஒன்பது சதவீத நல்ல நிகழ்வுகளை பற்றி நாம் பேசுவோம் அதில் நடந்த ஒரு நிகழ்வை பற்றி பேசி அதனுடைய ஒட்டுமொத்த அந்த மாநாட்டினுடைய நல்ல கருத்துக்களை எல்லாம் புறக்கணிக்க முடியாது ஆகவே அண்ணாவை புறக்கணி அண்ணாவை வஞ்சிப்பதைப் போல புறக்கணிப்பதைப் போல ஒரு செய்தி வந்திருப்பது வருத்தம் அளிக்கிறது அது அதை தவிர்த்திருக்கலாம் இன்றைய அரசியல் சூழ்நிலைக்கு மறைந்த தலைவர்களை பற்றி நல்ல நிகழ்வுகளை பற்றி பேசுவதுதான் சாலை சிறந்தது அவர்களிடத்தில் இருக்கின்ற ஒரு முற்போக்கான ஒரு கொள்கைகளை பற்றி அந்த நேரங்களில் அவர் எடுத்த அந்த முடிவை பற்றி இப்போது விமர்சனம் செய்வது தேவையற்ற ஒரு விவாதத்தை இப்போது உண்டு கொண்டிருக்கிறது இது தேவையில்லை